இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாம் முதலாவது கற்றுக்கொண்டது புது சிருஷ்டிப்பு. அதை குறித்து நாம் அதிகமாக தியானித்தோம். இன்று மீண்டும் நம்முடைய இந்த வார்த்தையிலே தொடர்ந்து இன்னும் அதிகமான இந்த வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நீங்கள் சில நேரத்தில் பார்ப்பீங்க, நான் அதை அந்த இதை பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்தேன், இதை கற்றுக்கிட்டேன், சரி மற்ற சர்மனில் அட்டன் பண்ணேன், எனக்கு போதும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இன்னும் நீங்கள் தொடர்ந்து இதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் தேவனுடைய வார்த்தை மூலமாக அந்த கேட்டு அதனுடைய உங்களுடைய மனதை இன்னும் நீங்கள் பலப்படுத்தும் பொழுது நீங்கள் இன்னும் உறுதியாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுடைய மனதிலே அந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு வந்து இன்னும் நீங்கள் பலன் கொண்டு இருப்பீர்கள். ஆகையால் தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். இது ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையிலே எப்படி நம்முடைய இருதயத்தை பலப்படுத்துவது என்று ரெண்டாவது வார்த்தைக்கு நாம் போவோம் நேராக. அதற்கு முன்பாக சங்கீதத்தை 112ஆம் சங்கீதத்தை நான் ஒரு முறை படிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சன்னதி பூமியிலே பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டிலே இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். இரங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்ச்செய்தி கேட்கிறதுனால் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடமாயிருக்கும். அவன் இருதயம் உறுதியாயிருக்கும். அவன் தன் சத்துருக்களின் சரிகட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். துன்மார்க்கன் அதை கண்டு மனமடவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான். துன்மார்க்கனுடைய ஆசை அழியும். இந்த மாதிரி வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தை உங்கள் மனதில் இருக்க வேண்டும். இந்த வார்த்தையானது தேவனுடைய அவர் நினைக்கிற அந்த படம், அதாவது 112ஆம் சங்கீதம், இந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் மனதில் இருக்க வேண்டும் என்று அவர் அடிக்கடி உங்களை நோக்கி இந்த வார்த்தையை சொல்கிறார். ஆகையால் இது ஒரு பக்கம் இருக்கட்டு. இன்னும் அந்த ரெண்டாவது அந்த பகுதியை நம்ம பார்ப்போம். 1 யோவான் திருப்பிக் கொள்ளுங்கள். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து, யாரால் உண்டாயிருக்கீங்க? தேவனால் உண்டாயிருக்கீங்க. அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனில் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அதாவது இந்த உலகத்திலே இருக்கிறவனை காட்டிலும் மிகப்பெரியவர். இதுதான் ரெண்டாவது முக்கியமானது. இது இந்த மாதிரி பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார். அதாவது நான் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உலகத்தில் இருக்கிறவனை விட பெரிய பெரியவர் எனக்குள் இருக்கிறார்.
ஆக நான் எந்த காரியத்துக்கு நான் ஏன் பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் எனக்குள்ள இருக்கிறார். இன்னும் இதை விட இன்னும் கொஞ்சம் மேலே சொல்ல போனால் அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்கிறது. அதை விடையும் மேலானது ஒரு இது. அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்குதுன்னா நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. ஏனென்றால் அவருடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கிறது. அவருடைய வார்த்தை என்னென்ன 112ஆம் சங்கீதத்தில் சொன்ன போல் அந்த வார்த்தை பூரா எனக்குள்ளே இருக்கிறது. நான் ஏன் கலங்க வேண்டும்? ஏனென்றால் அந்த படத்தை எனக்குள்ளே வைத்து விட்டார். ஏனென்றால் அந்த படத்தின் மூலமாகத்தான் நான் என்ன அது நான் போக போகிறேன். ஏனென்றால் அவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஏன் கலங்க வேண்டும்? இப்படிப்பட்ட அந்த வார்த்தை, இந்த வார்த்தையானது எப்படி பிறப்பிக்கிறது என்று நாம் இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அதாவது வார்த்தை வார்த்தைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வார்த்தை தொடர்ந்து வருது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அதாவது தொடர்ந்து அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே வரும் பொழுது திரும்ப அது ஒரு நபருக்குள்ளே வருது. அதாவது தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை. அதாவது இந்த உலகத்திலே அவரால் அல்லாமல் உண்டாவது ஒன்றும் இல்லை. அதாவது இது இப்படி சொல்லியிருக்கலாம், அதாவது சகலமும் அவரால் உண்டானதுன்னு சொல்லி முடிச்சிருக்கலாமே. ஏன் அது தொடர்ந்து மற்ற அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லுது? உண்டானதொன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை என்று. அதாவது இந்த வேதவசனம் ஒரு அழுத்தி சொல்லுகிறது. அவரால் நமக்கு அழுத்தி அது சொல்லுகிறது. அவரால் அல்லாமல் உண்டானது ஒன்றுமில்லை. ஏனென்றால் அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையானது இருக்கிறது. அதாவது இந்த உலகத்தை உண்டு பண்ணும்போது ஒரு ஒன்றுமே இல்லை அப்படின்னு இல்லாமல் இருந்து உண்டு பண்ணதில்லை. ஏதோ ஒரு பொருள், ஏதாச்சும் சம்திங், ஏதோ மெட்டீரியல் இதில் இருந்ததுன்னா சரி உண்டா இருக்கு. ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒன்றும் உண்டாகுது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அதான் சொல்லுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை எப்படி இருந்தது? தேவனுடைய மனதில் இருந்தது. எப்படி இருந்தது? அவர் இந்த பூமி, நட்சத்திரங்கள், பூமி, மற்ற எல்லாமே பறவைகளை எல்லாமே உண்டாக்கும் முன்னாடி அவர் மனதுக்குள்ளே இருந்தது. அந்த மனதுக்குள்ளே அந்த வார்த்தை இருந்து அந்த வார்த்தையானது விசுவாசமாக பிறப்பிக்கப்பட்டது. விசுவாசம் என்பது அந்த வார்த்தை மூலமாக, வருகிற அந்த விசுவாசத்தை அவர் அந்த இடத்துல அது இந்த வார்த்தை மூலமாக அது கொண்டு வருகிறது. அந்த இடத்துல படிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும், பார்த்தீங்களா சொல்லு, விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாமல் நிச்சயமாக இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகத்தின் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்படாது என்றும் அவ்விதமாய் காணப்படுகள் தோன்றப்படுகிறனால் உண்டாகவில்லை. அதாவது இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லா மெட்டீரியல் வீட்டில் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறது இல்லாமல் பார்க்கறதுக்கு அப்பாற்பட்டு, அதாவது அது உங்களால் பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. அதாவது அதுதான் வார்த்தைன்னு சொல்லுது. அந்த வார்த்தை எப்படி வருகிறது? விசுவாசம். விசுவாசம் எதனால் வருது? கேள்வினால் வருது. கேள்விங்கிறது தேவனுடைய வார்த்தையினால் வருகிறது. அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தையானது, அந்த வார்த்தை எப்படி வரும்? எப்படி உங்களுக்கு வேணுமா? இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடக்கணுமா? வார்த்தை இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கை ஏதாவது மாறுதல் வேணுமா? வார்த்தை இருக்கிறதா? இந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் மனதுக்குள்ளே இருக்க வேண்டும். அதாவது உங்களை குறித்து அந்த வார்த்தை இருக்கிறதா? என்ன காரியம் வேணுமா? என்ன நல்ல காரியங்கள் நடக்கணுமா? அந்த வார்த்தை இருக்கிறதா என்று அது அந்த அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய ஆசை. அதுக்கு தான் அந்த அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தை மூலமாகத்தான் அவர் பிறப்பிக்கும். அதாவது ஆதியில வெறுமையாக இருந்த அந்த பூமியை, வெறுமையாக இருந்த பூமியை நட்சத்திரங்கள் பூமிகளெல்லாம் உண்டாக்கும்னுட்டு தேவன் எப்படி எப்படி அதை யோசித்து இருப்பார்? நீங்கள் யோசித்து பாருங்க. ஏதாவது யோசித்து பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் தினமும் அதை சொல்லி கொண்டிருப்பார். நாம் நட்சத்திரங்களை உருவாக்கவும், பூமியை உருவாக்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், அதை செய்ய. இது எப்படி? அதான் நீ ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தம்முடைய சாயலாக மனிதனை உருவாக்குவோமாக. அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவி இவர்கள் அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு கமிட்டி மாதிரி போட்டு பேசுகிறாங்க. அந்த மாதிரி பேசும்பொழுது அந்த மாதிரி இந்த ஒரு உருவாக்குவோமாக, இதுதான் வார்த்தை. இந்த மாதிரி வார்த்தை தான் மனதில், இந்த மாதிரி வார்த்தை உங்கள் மனதில் இருக்கிறதா? இந்த மாதிரி மனதில் இருக்கும் பொழுது அதுதான் தேவன் அந்த 112ஆம் சங்கீதம். ஒரு மனிதனுக்கு வெறுமையாக இருக்கும் பொழுது ஒன்றுமே இல்லை, உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாங்க. பாக்கெட்டில் ஒன்றும் இல்லைன்னா வெளியே நீங்கள் என்ன பேப்பரில் ஏதாவது போட போகிறீங்களா? அதை பற்றி கவலைப்படாங்க. உங்களோட மனதில் வார்த்தை இருக்கிறதா? இன்னும் அந்த 112ஆம் சங்கீதத்தை போல என் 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 வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் தங்கும், எனக்கு ஒரு நாளும் குறைவே இல்லை, நான் கடன் வாங்க வர மாட்டேன், கடன் கொடுக்கவனா இருப்பேன். இப்படிப்பட்ட வார்த்தை உங்கள் மனதில் இருக்கிறதா? தேவன் அதுதான் சொல்கிறார். வெறுமையாக இருந்த இடத்திலே, அதாவது அதுதான் அந்த இது சொல்லுது, விசுவாசிக்கிறதுனாலே நாம் உலகத்தை தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவர்கள் தோன்றப்படுவதனால் உண்டாகவில்லை என்றும் சொல்கிறது. அதாவது விசுவாசத்தினால் இது உருவானது. இந்த வார்த்தை என்னது? விசுவாசத்தினால் உருவான ஒன்று. இப்படிப்பட்ட ஒரு ஒரு வெறுமையாக இருந்த ஒரு உலகத்தை தேவன் அண்ட சராசரியை அவருடைய வார்த்தையினால் உருவாக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நிகழ்வு உங்கள் மனதில், உங்கள் வாழ்க்கையில் வேணுமா? அப்போ நீங்கள் எப்படி இருக்க வேணும்? உங்களுடைய அந்த 112ஆம் சங்கீதத்தை அதான் தேவன் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை உங்கள் மனதுக்குள்ளே இருக்கும் பொழுது, அந்த வார்த்தை மனதில் இருக்கும்போது அந்த விசுவாசமானது, தேவனுடைய வார்த்தையான அந்த விசுவாசமானது அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே நடைபெறும். அதுக்கு தான் அந்த வார்த்தையை தேவன் கொடுத்திருக்கிறார். வெறுமையாக இருந்த உலகத்தை தேவனுடைய வார்த்தை மூலமாக உண்டாக்குவது போல உங்களுடைய வாழ்க்கையில வெறுமையாக இருக்க எத்தனை கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்ற நேரத்திலும் உங்களுடைய மனதில் வார்த்தை இருக்கிறதா? வார்த்தை சொல்லுகிறீர்களா? இப்படி அந்த 112ஆம் சங்கீதத்தில் அவன் ஆஸ்தி ஐஸ்வர்யங்களையும் தங்கும், நான் செழித்திருப்பேன், கடன் வாங்க மாட்டேன், கடன் கொடுப்பனா இருப்பேன், என் எல்லாம் அந்த 112ஆம் சங்கீதத்தை சொன்னது போல எல்லாமே உங்கள் மனதில் இருக்கிறதா? இது எப்பொழுதும் நீங்கள் அதை தியானிக்க வேண்டும். அதுதான், அதை நீங்கள் தியானிக்கும் பொழுது அதை உங்கள் மனதில் கொண்டு வரும்போது தான் அது உங்களுக்கு அது படமாய் மாறி அது அது விசுவாசமாய் மாறுகிறது. அதான் தேவன், அதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், விசுவாசிக்கினால் கூடாத எல்லாம் கூடாது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். தேவன் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துல விசுவாசிக்கிறனால் கூடாது ஒன்றும் கிடையாது, எல்லாம் கூடும். அதுதான் அங்கிருந்து எங்கிருந்து வந்து தேவனுடைய அந்த அந்த வார்த்தை மூலமாக, அவர் வார்த்தையினால் பிறப்பித்து அது விசுவாசிக்கிறார். விசுவாசத்தின் மூலமாக இந்த நிகழ்வு நடக்கிறது. ஆனால் முதல்ல என்ன இருக்கிறது அவருடைய மனதிலே? வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தையானது விசுவாசமாக மாறினது. அப்படித்தான் இன்றும் அது அப்படியே வேலை செய்கிறது. அப்போ உள்ள வேலை அது அதோட முடியலை, இப்பவும் அதுதான் அப்படிதான் வேலை செய்யுது. உங்கள் மனதில் அந்த வார்த்தை இருந்தால் ஆகணும். கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உங்கள் அந்த மனதிலுடைய அந்த வார்த்தை விட்டு போகிற சிலவங்களுக்கு விசுவாசமானது வார்த்தை இருக்கும், ஆனால் விசுவாசம் இருக்காது. விசுவாசமான அந்த காரியம் ஐயோ இருக்கு, நடக்கலை, நடக்காமல் போகலாம், இப்படிலாம் சில பேர்கள் இருக்கிறாங்க. இப்படி இருந்து அப்படி இல்லாமல் அப்படிலாம் சில காரியங்கள் இருக்கிறாங்க. ஆனால் உறுதியாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையிலே உறுதியாக இருக்கிறவன் ஒரு நாளும் தேவனுடைய வார்த்தைக்கு அந்த வார்த்தை மூலமாக அவன் பலன் பெற்றே ஆவான். அதுதான் அந்த 112ஆம் சங்கீதம். அந்த வார்த்தை உங்கள் மனதில் வைக்கும் பொழுது அந்த அப்படியே அந்த படம் விசுவாசமாக மாறி அது உங்கள் நிகழ்வே நடக்கிறது. எப்படி வெறுமையாக இருந்த உலகத்தை தேவனுடைய வார்த்தையினால் உண்டு பண்ணாரோ அந்த விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் வேண்டும் என்றால் 112ஆம் சங்கீதத்தில் இருக்கிற எல்லாமுடைய வார்த்தைகளையும் உங்களுடைய மனதில் நீங்கள் நல்ல காரியம் எல்லா நல்ல காரியங்களை செய்வதற்கு உங்கள் மேலே நல்ல வீடு வாங்க, நல்ல பெரிய கம்பெனி கட்ட, நல்ல பெரிய போர்ஸில் பெரிய இடத்துல இருக்க, எல்லா காரியங்களையும் நீங்கள் நல்ல நல்ல விஷயங்களாக நினைக்கிறீங்க. இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனதில் முதல்ல என்ன இருக்கணும்? வார்த்தை இருக்கணும். அந்த வார்த்தையானது தான் விசுவாசமாக மாறுகிறது. அந்த விசுவாசம், அதாவது வார்த்தை இருந்து படமாய் மாறி அது மீண்டும் அது உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாக நடைபெறும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது தேவன் உங்கள் மனதை எப்பொழுதும் பலமாய் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறைவில்லாமல் எப்படி அந்த ஆதியிலே தேவனுடைய வார்த்தை இருந்தது போல உங்களுடைய மனதிலே வார்த்தை இருக்கும் பொழுது அது அப்படியே நடைபெற்று கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியங்களையும் நன்மையாக செய்ய வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். இதை தொடர்ந்து நாம் இன்னும் கேட்போம். ஆகையால் பெரியவர் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் கலங்காதீர்கள். எங்கு சென்றாலும் அவர் உங்களுக்குள்ளே இருந்து இந்த மனதை திடப்படுத்துகிற இந்த தொடர்ந்து நாம் கேட்போம். இன்னும் நீங்கள் மனதை இந்த மாதிரி வார்த்தை கேட்டு இன்னும் பலப்பட்டு கர்த்தருக்குள்ளே இருந்து நீங்கள் எப்பொழுதும் நன்மையாய் செய்கிறவர் உங்களோடு கூட இருப்பவர் உங்களுக்கு கூட இருப்பது போல நீங்கள் என்றும் கர்த்தரோடு இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.